அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது லக்கி லதா என்ற சிறுகதை. நான் என் மனைவி லதாவுடன் வாடகை காரில் வீட்டுக்கு போய்க் கொண்டிருந்த போதுதான் அது நடந்தது. சாலையோரம் இருந்த ஒரு துணிக்கடையில் அந்த புடவை தொங்கிக் கொண்டு இருந்தது. அதே போல புடவையை தான் என் மனைவி லதா ஒரு வாரமாக தேடிக்கொண்டிருக்கிறாள். போன வாரம் என் அக்கா பெண்ணோட சீமந்தத்துக்கு போயிருந்தோம். அங்குதான் அவளுடைய நாத்தனார், அதான் என்னோட அக்கா, அந்த மாதிரி புடவை உடுத்திருந்தாள். பார்க்க அது அவளுக்கு நன்றாக இருந்தது. அதே போலவே தானும் வாங்க வேண்டும் என்று பிடிவாதமாக இப்போது வரை இருக்கிறாள். நானும் அவளும் அந்த புடவையோட போட்டோவை காட்டி எல்லா பிரபலமான கடையிலிருந்து சாதாரண கடை வரை அலைந்து திரிந்து பார்த்து விட்டோம். இதுவரை கிடைத்த பாடில்லை. அந்த புடவை உனக்கு நல்லா இருக்காது, வேற காஸ்ட்ல கூட வாங்கிக்கலாம் என்று சொல்லி பார்த்தேன். ஆனால் லதா குழந்தை மாதிரி பிடிவாதம் செய்வதை விட்டால் தானே. இன்று அதே மாதிரியான புடவை ஒரு சாதாரண கடையில் வெளி விளம்பரத்திற்காக தொங்கிக் கொண்டிருந்தது. காரில் போகும்போதே அவளுடைய கழுகு கண்கள் அதை பார்த்து விட்டன. ரொம்ப பிஸியான ரோட்டில் வேகமாக போய்கொண்டிருந்த எங்களது கார் சுமார் இரண்டு கிலோமீட்டர் போய் ஒரு யூட்டன் போட்டு திரும்பியது. டிரைவரை லெஃப்ட் சைட்லேயே மெதுவாக போக சொன்னேன். ஒரு குப்பை தொட்டியைத்தான் லதா அந்த கடைக்கு அடையாளமாக வச்சிருந்தா. ஒரு வழியாக குப்பை தொட்டி பக்கத்தில் வண்டியை நிறுத்தினோம். அந்த இடத்துல இருந்த கடையெல்லாம் துணி கடை தான். என்னால் முடியலன்னு சொல்லி ஒரு கடைவாசல் முன்னால் உட்கார்ந்தா. அப்பதான் என்னை விட்டு விடுவாள் என்று எண்ணிய என்னிடம், எப்படிங்க கடையை சரியாக கண்டுபிடிச்சிங்க என்றாலே பார்க்கலாம். கடைவாசலில் அவள் பார்த்து வச்ச புடவையை காணவில்லை. ஆண்டவா, அந்த புடவைக்கு மட்டும் என்ன அவ்வளவு டிமாண்ட் என்று புலம்பிக் கொண்டே என் மனைவியின் ரசனையை பாராட்டினேன். அவளோ சும்மா வாங்கோ என்று என்னை அதட்டினாள். கடைக்காரனிடம் புடவையின் போட்டோவை காட்டி இதே போல மயில் கழுத்து கலர் புடவை ஒன்று வேண்டும் என்றாள் என் மனைவி. அச்சச்சோ, இப்போதான் ஒரு அம்மா தான் புருஷனோட வந்து அதை வாங்கிட்டு போனாங்க, வேற ஸ்டாக் வந்தாதான் உண்டு என்று சொல்லி முடித்தார். லதா ஏனோ என்னை முறைத்தாள். அந்த புடவையை யார் வாங்கியது என்ற விவரம் தெரியவில்லை. வயிறு பசித்தது. இருவரும் அருகிலிருந்த ஒரு ஹோட்டலுக்கு போனோம். அந்த ஹோட்டலில் எங்களுக்கு முன் டேபிளில் இருந்த கணவன் மனைவி கையிலிருந்த பையை திறந்தார்கள். அதிலிருந்து புடவையை டேபிளின் மேலே வைத்து அழகு பார்த்து கொண்டு இருந்தார்கள். அந்த புடவைதான் லதாவுக்கு வேண்டிய புடவை. லதா அவர்களை கேட்டு பார்க்கலாமா, இல்லை அவர்கள் ஏமாறும்போது சுட்டிவிடலாமா என்றாள். எதற்கும் சம்மதம், இனிமேல் என்னால் அலைய முடியாது என்றேன். லதா ஏக்கத்தோடு என்னை பார்த்து ரொம்ப சாரிங்க என்றாள். அவர்கள் சாப்பிடுவதற்கு கையை கழுவி கொண்டு வந்து உட்கார்ந்தார்கள். அப்படியே அந்த புடவை பற்றி லதா அவர்களை கேட்டாள். புடவை விலை மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் என்று சொன்னார்கள். இந்த மாதிரி இன்னொரு புடவை அந்த கடையில் இல்லை, உங்களுக்கு ஆட்சேபனை இல்லைன்னா இந்த புடவை நான் உங்ககிட்ட இருந்து வாங்கிக்கட்டுமா, கூட நீங்கள் கேட்குற அமௌண்ட்டை நான் கொடுத்துட்றேன் என்றாள் லதா. இதை கேட்ட அவங்க அப்படியே ஷாக் ஆயிட்டாங்க. ஆனால் அவர்கள் நண்பர் ஒருவர் கேட்டதன் பேரில் வாங்கி செல்வதாகவும் நண்பர் வேண்டாம் என்று சொன்னால் தருகிறேன் என்றும் சொன்னார்கள்.
நாங்கள் தொலைபேசி எண்களை பரிமாறிக்கொண்டோம். அன்று மாலை கேட்டுவிட்டு சொல்வதாக சொல்லிவிட்டு போனார்கள். இருவருக்குள்ளும் நட்பு மலர்ந்தது. எதிர்பார்த்தது போல் அவர்களிடமிருந்து மாலை ஃபோன் வந்தது. அவர்கள் ஃப்ரெண்டு ஒருத்தருக்கு எடுத்து வச்சிருக்காங்களாம் என்று சொல்லிவிட்டு ஃபோன் கட்டாகிவிட்டது. மறுநாள் காலை விஜயா காரில் வந்து இறங்கினாள். சர்ப்ரைஸாக லதா விரும்பிய புடவையை அவளிடம் கொடுத்தாள். அதே புடவையைத்தான் அவளும் கட்டிட்டு வந்திருந்தாள். நீ இந்த புடவையை சீக்கிரம் கட்டிட்டு வா என்று சொன்ன தன் நாத்தனாரை புன்னையோடு பார்த்த லதா புடவை வாங்கி கொண்டு அவசர அவசரமாக ட்ரெஸ்ஸிங் ரூமிற்குள் சென்றாள். லக்கி லதா என்று மனதிற்குள் சொல்லிக்கொண்டேன் நான். கதை முடிவடைந்தது. நன்றி.